ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ பதிவு ஒன்று நம்மளுடைய சேனலில் போட்டிருப்போம். தமிழுக்கான டாஸ்க்கை நம்ம தொடங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டிருந்திருப்போம். அந்த தமிழுக்கான டாஸ்க் தொடங்கிடுச்சுங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் மெயினாக பார்க்க போகிறோம். டாஸ்க் நம்பர் 1 தமிழ் கிளாஸ். என்ன பண்ண போகிறோம்? டாஸ்க் நம்பர் 1 தமிழ் கிளாஸை பற்றி தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்றுங்க. இது என்னைக்கு தொடங்குது அப்படின்னா 14/11 நவம்பர் 14 அன்னைக்கு தொடங்கி 8/12 டிசம்பர் 12 வரைக்கும் நம்ம இந்த டாஸ்க்கை கொண்டு போகக்கூடியதாக இருக்கும். நம்மளை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான தமிழ் மொத்த கிளாஸஸ்மே நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி மொத்த கிளாஸஸ்மே நம்ம என்ன பண்ணக்கூடியதாக இருக்கும் அப்படின்னா முடிக்கக்கூடியதாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம அறிவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் பேட்ச் ஒன்று நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா கண்டக்ட் பண்ணியிருக்கோம். அந்த அறிவு டெஸ்ட் பேட்சை ஜாயின் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம், டெஸ்ட் எழுதி பயன்பெறலாம். அது ரொம்பவே நியூ ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும் ஓல்டு ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும் ரெண்டு பேருக்குமே டெஸ்ட் ப்ராக்டிக்ஸ்ன்றது ரொம்ப மஸ்ட்டு. அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கணும். சரி வாங்க, இந்த தமிழ் கிளாஸஸ் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா எப்பயுமே இந்த தமிழ் கிளாஸஸ் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேட்டோடைய ஷெட்யூல் கொடுக்குறோங்க. இன்னைய டேட்டில் இந்த இதுவில் கிளாஸஸ் நடைபெறும் அப்படின்ட்டு ஒவ்வொரு நாளும் இதற்கான வீடியோ பதிவு எப்போ போடப்படும் அப்படின்னா ஈவினிங் 4 PM, evening 4 PMக்கு இதற்கான வீடியோ பதிவு நம்மளுடைய சேனல்ல அப்டேட் ஆகுங்க. முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம் லைவ்ல வரக்கூடிய அப்டேட்ஸும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. முடிந்த வரைக்கும் நம்ம சீக்கிரமா லைவ்ல சந்திப்போம். அதில் கொஷின்ஸ் டிஸ்கஷன்ஸ் அப்படின்றத நம்ம பார்ப்போம். வாங்க, இப்போ என்னென்ன நாளில் என்னென்ன வீடியோ பதிவு போட போகிறோம் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்கலாம். பாருங்க, நம்ம முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி வீடியோவில் சொன்ன மாதிரி எழுதும் திறன்ல இருந்து 15 கொஷின்ஸ் கேட்குறாங்க. அதில் இருக்கக்கூடிய எல்லா டாபிக்ஸுமே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா டிசம்பர் 8க்குள்ள கவர் பண்ண போறோங்க. 14ஆம் தேதி தன்வினை பிறவினை அப்படின்ற வீடியோ பதிவும், 16 ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வீடியோ பதிவுகள் வரக்கூடியதாக இருக்கும். செய்வினை செயல்பாட்டு வினை. அடுத்து பாருங்க இளமை பெயர், ஒளிமரபு, வினைமரபு, 24/11 தொகை மரபு. அதுவும் இல்லாம மற்ற மரபுகள் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம போடக்கூடியதாக இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்த ரொம்ப ஸ்ட்ராங்கா தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இது எல்லாத்துக்குமே பார்ட் 2ஓட வீடியோ பதிவு போடப்படும். இப்போ நம்ம போடுறது எல்லாமே பார்ட் 1க்கான வீடியோ பதிவு. அடுத்தடுத்து நம்ம பார்ட் 2 பார்ட் 3 இதோட கான்செப்ட் இதோட முடியல அப்படின்றத நம்ம சொல்லுவோம். எல்லா புக்கையும் உள்ள வரக்கூடியதாக இருக்கும். நீங்கள் ஃபர்ஸ்ட் வீடியோவை பாருங்க, உங்களுக்கு அது எப்படி இருக்குன்னு பாருங்க. முக்கியமான ஒரு விஷயம், அந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கட்டாயமா பதில் சொல்லுங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் நமக்கு நல்லாவே தெரியும். பார்ப்போம், ஓ இந்த ரூல்ஸா, ஓகே நம்மளால எழுத முடியும்னு நினைப்போம். ஆனா நம்ம எழுதுறப்பதான் நமக்கு தெரிய வரும் நம்ம எந்த அளவுக்கு கரெக்டா எழுதிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து 28 பாருங்க, சொற்றொடரை ஒழுங்குபடுத்துதல் அப்படின்றதும். அடுத்ததா என்ன இருக்கு, 31 இருக்கு. இந்த 31 சாரி 30, 30க்கு அடுத்து என்னங்க இருக்கு, 2ஆம் தேதி பால் மரபு, அடுத்து 4ஆம் தேதி ஒருமை பன்மை பிழையறிந்து சரியான தொடர் எறிதல், 6ஆம் தேதி தொடர் வகைகள், 8ஆம் தேதி நிறுத்தல் குறியீடு. இது எல்லாமே சொன்ன டைம்ல வீடியோவை கரெக்டாக போடக்கூடியதாக இருக்கும். ஃபாலோ பண்ணிக்கோங்க. கேட்கக்கூடிய கொஷின்ஸுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க. அது ரொம்பவே மஸ்டான ஒண்ணுங்க. அதை மட்டும் மறந்துட போறீங்க. Thank you. அடுத்த வீடியோ பதிவில் நம்ம சந்திக்கலாம். Thank you, thank you to all.